சென்னையில் சென்னையில் ஒரு தோமஸ் மவுண்டன் சொல்லி ஒரு மவுண்ட் இருக்குது. சாந்தோம் சர்ச், மற்றது தோமஸ் குருதி ஓடிக்கொண்டிருக்க தோமஸ், சென்ட் தோமஸ், அதாவது ஓகே வேறு சென்ட் தோமஸ் குருதி ஓடிக்கொண்டிருக்க, அதாவது முதுகில் குத்துப்பட்டு முதுகில் முதுகில் குத்துப்பட்டு ரத்தம் ஓடிக்கொண்டிருக்க அவர் ஓடி போய் ஒளித்திருந்தான்னு சொல்லி ஒரு குகை மாதிரி அது அப்படி ஒரு இடம் இருக்குது. மற்றது அவர் குத்துப்பட்ட இடம் ஒன்று இருக்குது. அவரை குத்துனது எக்ஸாக்ட்லி வந்து குத்துனது யார் குத்துனதுன்னு சொல்ல விரும்பலை. பின்னால் வந்து சபிச்சொன்று கேட்க குத்துனது குத்தினது அவ அவன் வந்துட்டு பிறகு ஒரு இடத்த போய் ப்ளீடிங், அது பிறகு சாகிறார். ஸோ அவர் வந்து இறங்கினது கேரளாவில் இருக்கிற ஒரு துறைமுகத்தில். சென்ட் தோமஸ்ன்றது இயேசுனாருடைய ஒரு சீடர். அவர் அங்கே வந்து ஆக்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து அங்கே இருந்து பிறகு ஞானஸ்தானம் கொடுத்த அந்த குண்டு எல்லாம் இருக்குது. குண்டுன்னு சொல்லி ஒரு சின்ன பள்ளம், அதில் தண்ணி இருக்கும், அங்கே அதெல்லாம் இருக்குது. அப்போ இப்படி அவர் வாழ்ந்துட்டு அங்கேயே சாகிறார் சென்ட் தோமஸ். அதாவது தோமையார் இயேசுநாதர் உயிர்த்தார் என்று சொன்னால் அவற்றை அந்த விழா எலும்பில் குத்துன அதுக்குள்ளே கையை விட்டு பார்த்துட்டு தான் நான் நம்புவேன், கையை விட்டு பார்த்தா ஓட்டை இருந்தால் தான் நம்புவேன் என்று சொன்ன சீடர். அவர் மேத்தமெட்டிக்ஸில் கெட்டிக்காரன். அப்போ அவர் என்ன செய்கிறாருன்னா இந்தியாவுக்கு கட்டட வேலை சம்மந்தமாக தான் வந்தேன்னு சொல்கிறாங்க. கட்டட வேலை செய்கிறேன்னு வந்து, ஆனால் அவர் ஆக்சுவ ஆக்சுவலாக உண்மையில் கட்டினது என்ன சொல்கிறது, திருச்சபையை கட்டுற வேலையை தான் செய்தார். ஸோ அப்போ அவர் ஒரு கிறிஸ்தவர். அவர் இப்போ அங்கே இருக்கிற கேரளாவில் இருக்கிற கிறிஸ்தவர். தோமஸ் இதில் தான் இருந்தார், தோமஸ் அதில் தான் இருந்தார் ரெண்டு போட்டு அந்த நிலங்களை பிடிச்சு அதில் பெரிய ஆக்களை எல்லாம் கிளப்பி கலைச்சிட்டு ஓடுங்க, உங்களுக்கு வேறு இடத்துல இடம் தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பெரிய கோயில்கள் கட்டினா இது கிறிஸ்தவத்துக்கு சரியா, அதாவது உண்மையில் கிறிஸ்தவ பண்புகளுக்கு சரியா என்று சொன்னால் நூறு வீத பிழை. ஒரு காலமுமே கிறிஸ்தவர்கள் அந்த இன்னொருத்தன்ற லேண்டை இது இது தோமஸ் இயேசுநாதர் இயேசுநாதர் சீடராக இருந்தவர், அவர் வந்து இறங்கின இடம் வந்துட்டு படா ரெண்டு அங்கே இருக்கிற ஆக்களை கலைச்சி போட்டு ஆல்ரெடி அந்த லேண்டு ஒரு ஆளுக்கு சொந்தமாக இருக்கும். அவர் வேறு இடத்துல இருப்பார். அவற்றை பிள்ளைகள் நிச்சயமாக இதில் தான் வந்து குடியேறணும். என்னென்னு சொன்னால் அவைக்கு வேறு லேண்ட் இல்லை, மற்றது பூர்வீக நிலம், பூர்வீக நிலத்தில் குடியேறது அவைக்கு விருப்பமாக இருக்கும். ஸோ அதில் அடுத்த ஜென்ரேஷன் அதெல்லாம் வந்து குடியேறணும். அப்போ அந்த நிலத்தை ஓடி போய் பிடிச்சி அதில் பெரிய கோயில் கண்டித்து சென்ட் தோமஸ் இதால் நடந்து போனார். ஆனபடியாக இது எனக்கு தான் சொந்தம், நாங்கள் எல்லாம் இதில் வழிபட போகிறோம்னு சொன்னால் அது உண்மையில் வழிபாடே கிடையாது. சரி, இது நூறுக்கு நூறு கிறிஸ்தவர்களை பற்றி சொல்கிற ஒரு விளக்கம். ஒழிய வேறு எந்த உறுதியாக சொன்னால் வேறு எந்த மதத்தையும் பற்றி நான் கதைக்க போகிறதில்லை, அது எனக்கு தேவையும் இல்லை. ஸோ அப்போ அப்படி செய்தால் அது கிறிஸ்தவ பண்பு கிடையாது. ஓகே, கேரளாவில் டிவைன் தியான எலமெண்ட் இருக்குது. அங்கே ஒரு father, Malayali father, how can you classify, you know, find out how how you identify Christian, அதாவது கிறிஸ்தவரை எப்படி நீங்கள் அவர் கிறிஸ்தவர் என்று ஐடென்டிஃபை பண்ணுவீங்கன்னு கேட்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லி, ஞானஸ்தானம் எடுத்தா கிறிஸ்தவன் வந்துட்டு சொன்ன சில சில சொல்லிச்சு கிராஸ் போட்டு இருப்பேன்னு சொல்ல, அவர் அந்த ஃபாதர் சொன்னார், Dadas and Gundas also wearing cross அப்படின்னு சொல்லி அவன் இந்தியன் இங்கிலீஷில், பழைய கால இந்தியன் இங்கிலீஷில் சொன்னார். எர்ற போடி நல்லா. அப்போ Dadas and Gundas also wearing cross சொல்லி அவர் சொல்லுவார். ஸோ உண்மையான அடையாளம் என்னன்னு சொன்னால் அந்த கிறிஸ்தவ ம அந்த மதத்தின் தாற்பயங்களை கொண்டு நடக்கிறது. அதுதான் விளக்கமாக அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அவரும் சொன்னார், என்ன, கிறிஸ்தவத்தின் விழுமியங்களை கொண்டு நடக்கிறவர் தான் உண்மையான கிறிஸ்தவரே தவிர ஞானஸ்தானம் எடுக்கிறவரோ இல்லாட்டி பெரிய க்ராஸ் போடுறவரோ கிறிஸ்தவர் அல்ல. அப்போ ஸோ இப்படி இருக்கட்டும். இவ இருக்கிற மதர் தெரேசா இருக்கிற மதர் தெரேசாவே ஏன் சனங்கள் என்ன முக்கியமான நபராக அல்லது ஒரு வணக்கத்துக்குரிய நபராக கொண்டாடுது, அதாவது வணக்கத்துக்குரிய நபராக கருதுது? அவருடைய செயற்பாடு. அவ ஒரு லேண்டை பிடிச்சி பட்டாரண்டு பிடிச்சி அதை ரவுண்ட் பண்ணி இது இயேசுநாதருக்குரிய லேண்டு, எல்லோரும் வாங்குவோம், நாங்கள் இங்கே இயேசுநாதரை மேலே பார்த்து கும்பிடுவோம். இல்லை, அவள் அதை செய்யலை. இயேசுநாதரை மேலே பார்த்து கும்பிடுவோம், இயேசுநாதரே நீர் வாழ்க, அவர் இரு இருக்கிறது வாழ்க வாழ்க அவள் அதை அவ செய்யலை. ராதர் தென் இருக்கிற ஹியூமன் பீயிங்குக்கு ஏன்னா இயேசுநாதர் என்னென்ன செய்ய விரும்பினாரோ அவற்றை டீச்சிங்கில் என்னென்ன இருக்கோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண, அதை என்ன சொல்கிற செயற்படுத்தினார். செயற்படுத்தினதால் உண்மையில் கிறிஸ்தவத்துக்கும் பெருமை, மற்றது அப்படி ஒரு மனிதர் இருக்கிறது, மனித இருந்தது மனித குலத்துக்கு பெருமை. அப்படி நடந்துச்சு. அவ ஒரு பெரிய லேண்ட் ஆக்குப்பை பண்ணி இயேசுநாதர் நாங்கள் இது இந்த லேண்ட் தேவை என்று சொல்லி போட்டு லேண்டை பிடிச்சிட்டு மற்றாக்களெல்லாம் இஞ்சி போங்க அங்கே போகணுன்ட்டு அவ சொல்லல. ராதர் தென் துப்பு வாங்கி ஆக்கள் பேட் வேர்ட்ஸால் பேச பேச அவைக்கு அவைகிட்ட கொடுக்குற சாமானை வாங்கி மற்றாக்களுக்கு கொடுத்து கிறிஸ்தவ விழுமியத்தை தன் வாழ்க்கையில் வாழ்ந்தார். ஸோ இதுதான் செய்ய வேண்டும். இப்போ நான் கிறிஸ்தவர்கள்னா கிறிஸ்தவ மதத்துக்கு ஒரு அடுத்தவன் லேண்டை பிடிச்சி அவனை நீ போ, ஐயோ நாங்கள் கட்டிட்டோம் என்று சொல்லி போட்டு நான் ஒரு கிறிஸ்டியனாக ஒரு பெரிய இதை கட்டி போட்டு இல்லை இல்லை உங்களுக்கு இல்லை இது நாங்கள் கட்டிட்டோம்னு சொல்லி போட்டு அடுத்தவனை புண்படுத்துறது அது உண்மையில் ஒரு மதத்துக்கு அழகு அல்ல. கிறிஸ்தவ மதம் அதை செய்யாது.
அப்போ இருக்கிற சேர்ச்சஸையே பராமரிக்கிறதுக்கு அநேகமாக இல்லை. ஓகே, சர்ச்சோடையே நிற்பேன், சர்ச்சோடையே நிற்க வேணும், சர்ச்சோடையே நின்றா எனக்கு போதும். ஸோ ஆனபடியாக உண்மையில் அந்த விழுமியங்களை பாதுகாக்கிறது தான் முக்கியமாக செய்யப்பட வேணுமே தவிர மற்றும்படி நான் பெரிய லேண்டை ஒக்கிப்பை பண்ணி பெரிய சர்ச்சை கட்டினா அதால் கிறிஸ்தவம் வளராது. கிறிஸ்தவத்தை எல்லாரும் காரி துப்புவாங்க. கிறிஸ்தவர்கள் இப்படி ஒரு லேண்டை பறித்து அதில் இருக்காக்களை வெளியில் எங்கேயும் போங்கோ, இது இயேசுனார் நடந்து போன இடம் என்று சொல்லி போட்டு நான் செய்தனா இருந்தால் கிறிஸ்தவத்தை காரி துப்புவாங்க. அதே நேரம் கிறிஸ்தவத்தை வாழ்ந்தா உண்மையில் கிறிஸ்தவம் வாழும். கிறிஸ்தவம் இவ்வளவு காலம் வாழ்ந்து இவ்வளத்தையும் ஆக்கியபை பண்ணது எப்படின்னு சொன்னால், கிறிஸ்தவத்தை அவர்கள் ஒவ்வொரு அந்த புனிதர்கள்னு சொல்கிறார்கள். இப்போ இவர் இருக்கிறார் அந்தோனியார் ஒரு புனிதர். இது கிறிஸ்தவம் தெரியாத ஆட்களுக்கு அந்தோனியார் புனிதர் புனிதர் அவர் கடவுள் இல்லை, ஹியூமன் பீயிங், பட் புனிதமாக வாழ்ந்த ஒரு மனிதர். ஸோ அந்தோனியார் உண்மையில் ஹை ப்ரோஃபைல், அவர் என்ன சொல்கிற கடும் படிப்பாளி நான் நினைக்கிறேன். ஓகே, அதை முழு விவரம் ஷேர் பண்ணுறேன், என்னோட சரியாக தெரியாமல் சரியாக நான் டாக்குமெண்ட் பார்க்காம சொல்லிடலாது. நான் நினைக்கிறேன் உண்மையில் டெர்ஷரி எஜுகேஷன் வந்து அதுக்கு பிறகு என்ன சொல்கிறது யூனிவர்சிட்டி சம்பந்தமான ஒரு லெவலில் இருந்தால்தான் அந்தோனியார். அது மற்றது கடும் பணக்கார குடும்பத்தில் பிறந்து பொய்ப்பேர் சொல்லி போய் துறவற சபையில் சேர்ந்த ஆள் தான் அந்தோனியார். அவர் சும்மா ஜஸ்ட் என்ன சொல்கிற துறவற சபைக்கு போன ஆள் இல்லை. உண்மையில் ஜஸ்ட் துறவற சபைக்கு போகிற ஆட்களையும் நாங்கள் சிம்பிளாக எடுக்கல, எந்த ஹியூமனையுமே நாங்கள் சிம்பிளாக எடுக்கல. ஒவ்வொரு ஹியூமனுக்கும் ஒவ்வொரு ஒரு வேல்யூ இருக்குது, மற்றது அவர்களுக்குண்டு உரிமைகள் இருக்குது. நாங்கள் நாங்கள் சிறப்புரிமை நாங்கன்னு சொல்லி போட்டு ஒருத்தர் இன்னொருத்தர் உரிமையை பறிக்க இயலாது. பிறப்பிலேயே அவைக்கு உரிமையாக இருந்த சொத்தை நாங்கள் பறிக்க இயலாது. வேறு எங்கேயோ இருந்து வந்து பூந்து அதுக்குள்ளே பலவந்தமாக பூந்து அப்படி பறிக்க இயலாது. கிறிஸ்தவர்கள் ஒரு நாளும் செய்ய மாட்டாங்க. கிறிஸ்தவத்தில் இருந்த அவ்வளவு புனிதர்களுமே இது எல்லா நாட்டில், பிரான்ஸ், இத்தாலியன்னு சொல்லி எல்லா நாட்டிலையுமே புனிதர்கள் எனக்கு தெரிஞ்சு இருந்திருக்கிறாங்க. அவங்க போய் பலவந்தமாக அடுத்த வேண்டிய ஆக்கியபை பண்ணி இல்லை இது இயேசுனாருக்கு வேணுமென்று போட்டு செய்து ஒருத்தருமே செய்யலை. ஒருத்தரும் அப்படி கோயில் கட்டவும் இல்லை, கோயில் கட்டுறதுக்கு யோசிக்கவும் இல்லை. ஸோ அது அது தானாக அமைஞ்சது, தானாக பல எல்லோருடைய விருப்பத்தோடையும் அமைஞ்சதுகள்தான் உண்மையில் என்ன சொல்கிறது எனக்கு தெரிஞ்ச கிறிஸ்தவம்னு சொல்லி. ஓகே, மற்றது ஓகே, யுத்த காலத்தில் யுத்த காலம்னு சொல்லி என்ன சொல்கிற நாடுகள் நாடுகள் பழைய காலத்தில் இரண்டாம் உலக யுத்தம் அப்படி அந்த சண்டை கால பகுதியில் என்ன சொல்கிறது நிறைய எப்படி சொல்கிறது நிறைய பாரதூரமான விளைவுகள் எல்லாம் நடந்திருக்கு அந்த காலப்பகுதியில். ஆனால் அது ஒன்றுமே கிறிஸ்தவத்துக்கு உள்ளே இல்லை. கிறிஸ்தவத்துக்கு வெளியில் இருந்தாக்கெல்லாம் கிறிஸ்தவத்துக்கு உள்ளே இல்லை. கிறிஸ்தவருக்குள்ளே இருக்கிற அவ்வளவு புனிதர்களும் ஒருத்தரும் என்ன சொல்கிறது, வன்முறையால் இடங்களை அபகரித்து அப்படியானாக்கள் புனிதர்களாக இதுவரைக்கும் கிறிஸ்தவத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட இல்லை இல்லை அப்படி எனக்கு தெரிஞ்சு இல்லை, இருக்கவும் முடியாது. ஸோ அது இப்போ எப்படி சொல்கிறது, அது க்ராஸ் போட்டாக்கள் என்னவும் செய்யலாமே. இப்போ அப்படியானாக்கள் இப்போ கிறிஸ்டியன்னு சொல்லி அவ பேரளவில் இருப்பினும் ஆனால் கிறிஸ்தவ கொள்கையை வாழாமல் வேறு என்ன சொல்கிறது, தங்களுடைய இஷ்டப்படி வாழலாம். அப்படியானாக்கள் செய்கிறதுக்கு உண்மையில் கிறிஸ்து பொறுப்பு இல்லை. அதாவது என்ன சொல்கிறது, கிறிஸ்டியானிட்டிக்கு பொறுப்பானால் கிறிஸ்து அவர் பொறுப்பு இல்லை. சரி, இப்போ முடிவாக உண்மையில் இந்தியாவில் இயேசுநாதர்கிட்ட ஒரு சீடர் வந்துறங்கினார். அவர் வந்து இறங்கின இடங்களை இது இதில் நின்றார், அதில் நின்றார், இதால் நடந்து போனார்ன்ட்டு கிறிஸ்தவர்கள் போய் அதை பலவந்தமாக பிடிச்சி அங்கே இருக்க ஆக்களை கலைச்சி போட்டு அதில் கோயில் கட்டையில். சரியா, கிறிஸ்தவர் செய்ய மாட்டேன்னு சொன்னால் உண்மையில் மெச்சூர்ட் பீப்புள் இப்போ இருக்கிற உண்மையில் சுற்றியான காட்டுவாசிகள் மனிதர்கள் இருந்த எப்பவுமே அப்படி இருந்துட்டு மனிதர்களாகி மனிதர்களாகி எல்லாம் மனிதர்களாகிட்டோம். ஆனால் இன்னுமே சில இடங்களில் மனிதத்தன்மை இல்லாத காட்டுவாசிகளை உண்மையில் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அது எந்த நாட்டில் கண்டனான்னு சொல்லி உண்மையில சொல்ல விரும்பலை. அவ அந்த காட்டுவாசி குணம், அதோட மற்ற என்ன சொல்கிற மிருக குணம், மற்றது எப்படி சொல்கிறது பலாத்காரம், பலவந்தம் அப்படின்னு சொல்லி அந்த அந்த அதுகள் எல்லாமே வாழ்கிற ஒரு மிகவும் பயங்கரமான ஒரு ஆட்களை எல்லாம் உண்மையில காணக்கூடியதாக இருக்குது சில சில இடங்கள்ல. ஆனால் உண்மையில கிறிஸ்தவர்கள் உங்களுக்கு தெரியும், அவங்கள நிலம் அபகரிக்கிற ஆட்கள் இல்லை. ஏன்னு சொன்னால் அது இயேசுனாரை தான் காரி துப்புவாங்க. இப்போ கிறிஸ்தவன் நான் உங்களுக்கு இயேசுனார் நடந்து போனவர் இந்த லேண்டை தாங்கோ என்று சொல்லி உண்மையில செய்தால் இயேசுனாரை தான் காரி துப்புவாங்க. அப்படி அப்படியானது கிறிஸ்தவர்கள் உண்மையில செய்ய மாட்டாங்க, செய்யவும் இல்லை. இப்போ நாடுகளில் நான் சொன்ன மாதிரி அந்த நாடுகள் சண்டை உடைய காலத்தில் நிறைய ராங் இன்ஃபர்மேஷன், ராங் அப்ரோச்சுகள் எல்லாம் இருக்குது. ஆனால் அது கிறிஸ்தவத்துக்கு வெளியில் இப்போவும் என்ன சொல்லுவாங்க, கிறிஸ்டியன்ஸில் இருந்து ஓப்பனாக சொன்னால் கிறிஸ்டியன்ஸில் நிறைய க்ரைம் செய்துட்டு போகிறார்கள் இருக்காங்களா, அப்படி இருக்காங்களா. அப்போ கிறிஸ்தவ கொள்கையை பின்பற்றாதவர்கள் கிறிஸ்தவர் அல்ல. மற்றது கிறிஸ்தவத்தில் செல்ஃப் டிஃபென்ஸ், அதாவது ஒரு ஆள் என்ன குத்த வாரார் அன்னைக்கு நான் அதுக்கு தடுத்து சண்டை போடுறது செய்ய வேணாம்னு சொல்லி சொல்லி இல்லை. ஒரு இடத்துல ரீசெண்டாக கேட்டுச்சுன்னா கிறிஸ்தவர்கள் மன்னிக்கணும்னு சொன்னால் அபியூசர்ஸை மன்னிச்சா தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பாங்க. இப்போ ஒரு ஆள் தெரியாமல் செய்து, அதாவது உண்மையில் தெரியாமல் செய்துட்டு அதுக்கு மனம் வந்து, அதாவது மனம் வருந்தி ஐயோ நான் பிள்ளையை செய்துட்டு மன்னிப்பு கேட்குற ஆளுக்கு தான் மன்னிப்பே தவிர, நான் செய்வேன் நீர் மன்னிக்கணும் நீர் கிறிஸ்தவர்னு சொல்கிறது அது இயேசுநாதர் சொல்லல. அது வேறு யாரையும் பாருங்க அப்படி சொல்கிறதுக்கு. அது இயேசுநாதர் அப்படி சொல்லல, அந்த இயேசுநாதர் டீச்சிங்லேயே இல்லை. மனம் திரும்பும் பாவிக்கு தான் மன்னிப்பு. ஸோ மனம் திரும்பாமல் என்ன சொல்கிற தொடர்ந்து ஒரு இழி செயல்களை செய்கிறது. மற்றது அந்த மனம் திரும்புதல், அதாவது மன்னிப்பை துஷ்பிரயோகம் செய்கிற ஆட்களுக்கு மன்னிப்பு இல்லை. So that's it. Again, கிறிஸ்தவத்தை கட்டியெழுப்பணுமெண்டா நாங்கள் கிறிஸ்தவ விழுமியங்களில் வாழணுமே தவிர, நாங்கள் ஜேசுநாதருக்கு லேண்ட் வேணுமென்றுட்டு நாங்கள் அடித்து பிடிச்சி இதில் உள்ளாக்கெல்லாம் போங்கோ எங்களுக்கு இயேசுநாதர் இதில் இதால் நடந்து போனவர் ரெண்டு போட்டால் அதை நாங்கள் சண்டை பிடிக்கலை. சண்டை பிடிக்கிறது அதுவும் மேலே எங்களோட கிறிஸ்தவத்துக்கு வந்தது இல்லை. இது என்ற அறிவுக்கு எட்டின மட்டும் சொல்லியிருக்கு. அநேகமாக என் அட்ரஸ் எல்லாருக்கும் தெரியும். அப்படி இது பற்றி கதைக்கணும்னா நேராக வந்து கதைக்கலாம். ஓகே ஓகே வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இது கட்டாயம் சொல்ல வேண்டிய ஃபீல் பண்ணேன் ஆஸ் அ கிறிஸ்டியன், அதாவது கிறிஸ்தவனாக நான் இதை சொல்ல விரும்பினேன். அப்போ ஓகே, இம்மை இந்தியாவில் எனக்கு கேரளாவில் பைபிள் காலேஜில் படித்த அது மற்றது நிறைய குருவானவர்களோட உள்ள அனுபவம். அப்போ இது கிறிஸ்தவத்தை பற்றி ஓரளவுக்கு சரியான விஷயம் விஷயம் எனக்கு தெரிஞ்சிருந்தது. ஸோ அதை நான் ஷேர் பண்ணுறேன். ரெண்டாவது, இப்போ கேரளாண்டைக்கு ஒரு ஞாபகம் வந்தது. கேரளாவில் ஒரு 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 கேரளாவில் ஒரு ஒரு கிறிஸ்தவத்தை போதிக்கிற ஒரு ஆள், அவர் திருமணம் முடித்தவர். அவருக்கு ஒரு வடிவான மகனும் வடிவான மகளும் இருக்கு இருந்தது. அப்போ ரெண்டாயிரத்தி சம்திங் ரெண்டாயிரத்தி சம்திங் நான் அவரை டிவைன் தியான நிலையத்தில் சந்திக்கிறேன். அவர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர். அப்போ அவரை சந்திக்க அவர் சொல்கிறார் என்னன்னு சொன்னால், இப்படி தான் சொன்னார். இப்போ யாழ்ப்பாணத்தில் அப்போ சண்டை நடந்து கொண்டிருக்கு. அப்போ சொல்கிறார், இதில் ஒரு ஹியூமன் ஹியூமன் வெடிக்கணும் அவருக்கு, இதில் ஒரு ஹியூமன் வெடிக்கணும். நான் என்ன உண்மையான உண்மையான தகவலை நீங்கள் ஊகிச்சு கொள்ளுங்க அவர் என்ன சொல்லியிருப்பார். இதில் ஒரு ஹியூமன் பீயிங் வெடிக்கணும், அதில் ஒரு ஹியூமன் பீயிங் வெடிக்கணும், அங்கே கொஞ்சம் வெடிக்கணும், ஒரு அஞ்சாறுன்னு வைங்களேன், அஞ்சாறு வெடிக்கணும், இஞ்சி அஞ்சாறு வெடிக்கணும். வெடிச்சிட்டா எல்லாம் சரி என்று சொல்லி சொல்கிறார். அப்போ அவருக்கு ஒரு பிள்ளை இருக்குது, ஒரு ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை. அந்த பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை வெடிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறதில்ல. அங்கே ஆக்கள் வெடிக்கணுமா, வெடித்து தனக்கு ரிலீஃப் கிடைக்கணுமா. ஸோ இது இவ்வளவு ஒரு என்ன சொல்கிறது சுயநலமான ஒரு மனிதர். இடவனாக கேட்டேன் அண்ணா, அதில் அவங்க மனசர் இப்போ என்ன எனக்கு ஹார்ட் இருக்கும், ஹார்ட்டில் ஃபீலிங் இருக்கும், ஃபீலிங்கில் நான் வாழ வேணுமென்று ஒரு உணர்வு இருக்கும். மற்றது இப்போ எல்லாருக்குமே திருமணம் முடித்து வாழ வேணும்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு உணர்வு இருக்கும். அந்த அதில் வெடிக்கிறவங்களுக்கும் அப்படி அதே ஹார்ட், அதே ஃபீலிங், அதே உறவுகள், அதே ஒரு அம்மா ஒரு அப்பா எல்லாமே இருக்கும். ஸோ இவையோட சிந்தனை இப்படி இருந்துச்சு. அதாவது இவர் கிறிஸ்தவர், இவர் அந்த வேதம் படிப்பிக்கிறவர் ஒரு இடத்தை, அது எங்கே படிப்பிச்சாருன்னு தெரியும். அப்போ ரோமன் கத்தோலிக்கர், ரோமன் கத்தோலிக்கர் டிவைன் தியானம் எல்லாம் ரோமன் கத்தோலிக்கன் தான். அப்போ இவர் அப்படி சொல்கிறார். அப்போ எம் ஆக்சுவலாக என்ற சிந்தனை வேறு. அவங்க இப்போ ஒரு ஆள் வெடித்து சாகிற அளவுக்கு மைண்ட் போகிறதுக்கு இவ்வளவு ஹொரிபிளாக அவங்க ட்ரீட் பண்ணப்பட்டிருக்காங்க என்றதை தான் நான் பார்ப்பேன். ஒளிய ஒன் ஒன்று நான் பார்ப்பேன், ரெண்டாவது அப்படி சாகக்கூடாது என்று சொல்லியும் நான் பார்ப்பேன். அப்படி ஒரு மனிதன் கூட சாகக்கூடாது, அந்த சுச்சுவேஷனுக்கு ஒரு மனிதனையும் தள்ளக்கூடாது, அந்த அளவுக்கு ஒருத்தரையும் ஹேர்ட் பண்ணக்கூடாது. பயங்கர ஹேர்ட் பண்ணி ஒன்று ஏழாம விட்டால் ஒரு ஆள் என்ன செய்யும்னு சொன்னால் தான் என்ன சொல்கிறது, I shall die rather than லிவிங்னு சொல்லி யோசிக்கும். ஸோ அந்த கட்டத்துக்கு நிறைய மிருகங்கள் அந்த ஹியூமன் பீயிங்கை தள்ளி இருக்குன்னு சொல்லி தான் நான் சொல்லுவேன். இவர் யோசித்ததும் பிள்ளை அந்த ஆக்களை அப்படி என்ன சொல்ற வெடிக்கிறதுக்கு தூண்டிய மிருகங்கள்லையும் பிள்ளை ஒன்று இந்த மிருகங்களில் பிள்ளை, மற்றது இப்படி நடந்து தனக்கு லாபம் நடக்கணும், தானும் தன் பிள்ளைகளை நிம்மதியாக வாழணும்னு சொன்ன இவர்களையும் பிள்ளை. ஸோ என்கிட்ட திங்கிங் வேறு. மற்றது இதில் ஒன்றும் வயலேட் பண்ணி இல்லை, நான் திரும்பவும் சொல்கிறேன். அதில் இதில் குற்றவாளிகளாக நான் ரெண்டு பேரை காண்றேன். ஒன்று, அந்த அளவுக்கு ஒரு ஆளோட மைண்டை என்ன சொல்கிறது தாக்கி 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 துன்புறுத்தி அந்த ஆளை என்ன சொல்கிறது, அந்த ஆள் அந்த ஆள்கிட்ட ஜென்ரேஷனை எப்படி சொல்கிறது இல்லாமல் ஆக்கி அந்த ஒரு நிலைக்கு தள்ளிய மிருகங்களில் பிழை ஃபஸ்ட் திங். ரெண்டாவது, அப்படி இல்லாமல் போய் அப்படி ஒரு ஆள் சிதறி இல்லாமல் போய் தானும் தன் பிள்ளையும் ஃப்ரீயாக வாழணும்னு நினைச்ச இவரில் பிள்ளை. இந்த ரெண்டு பேர்லேயும் பிழை இருக்குது. உண்மையில் எல்லா மனிதர்களும் கொஞ்ச காலம்தான் வாழலாம். அந்த கொஞ்ச காலத்தில் நிம்மதியாக வாழணும். என்ன சொன்னால் ஒரு என்ன டிக் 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 டிக்னு சொல்லி டைம் போய்கொண்டே இருக்குது. அப்படியே எண்ட் ஆகும். எண்ட் ஆகினா கடைசியில் பூசை வைப்பாங்க எங்களுக்கு. பூசை வச்சுட்டு கொண்டே புதைப்பாங்க, கொஞ்சம் நல்லா மறந்துடுவாங்க. ஸோ அது வரையும் இருக்கிற டைம் ஆகுது எங்களை நிம்மதியாக இருக்க விடுறதுன்னு சொன்னால் இல்லை. ம் சரி, ஆ பார்க்கலாம்.